அனைவருக்கும் வணக்கம். நம்ம பனிரெண்டு லக்னங்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு லக்னங்களுக்கும் லக்ன பொது பலன்கள் நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம லக்னத்துக்கு பொது பலன்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி லக்னம்னா என்ன, ராசினா என்ன, லக்ன பலன்களையும் ராசி பலன்களையும் எப்படி ஒத்து பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை முறையில் அதை பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம இந்த சேனலில் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அந்த லக்னம்னா என்ன, ராசினா என்ன அப்படின்றதுல ஒரு தெளிவு வேணும், சந்தேகம் இருக்குது அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க் நான் இங்கே கொடுக்குறேன். அந்த வீடியோவை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு தெளிவான புரிதலோட இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இது அமையும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன மாதிரி பலன்களை பார்க்க போகிறோம், ஒரு லக்னக்காரருடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், அவருடைய இருக்கக்கூடிய இருப்பிடம் வசிப்பிடம் எப்படி அமையும், கல்வி நிலைகள் எந்த மாதிரி கல்வி வந்து அவர் படிப்பார், அவருடைய குடும்ப நபர்கள் குடும்பம் அப்படின்றது எப்படி அமையும், அவருடைய வேலை தொழில் தனம் சார்ந்த விஷயங்கள் பணம் இது எப்படி இருக்கும், சொத்து எப்படி அமையும், திருமண வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்படி அமையும், உடல் ஆரோக்கியம் அப்படின்றதுல எந்த மாதிரி கவனம் செலுத்தணும், இது எல்லாத்துக்கும் மேலே வாழ்வியல் பரிகாரங்கள், உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை தாண்டறதுக்கான வாழ்வியல் பரிகாரங்கள், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் வீடியோ அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான ஒரு கம்ப்ளீட் கைடாக அமைய போகிறதுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட இடையில இடையில நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் முக்கியமான டிப்ஸை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும். சரி, இப்போது சிம்ம லக்னக்காரர்களுடைய குணநலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். உருண்டையான முகம் கொண்ட சிம்ம லக்னக்காரர்கள் ரொம்ப கம்பீரமாக இருப்பீங்க. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் அப்படின்னு நிற்கக்கூடியவங்க யாருன்னா அது நீங்கள் தான். வீண் வம்புக்கு போக மாட்டீங்க, வந்த சண்டையை கண்டிப்பாக விட மாட்டீங்க. உங்களுடைய நெற்றியில் வந்து ரெண்டு கோடு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்புல ஒரு தழும்பு கண்டிப்பாக இருக்கும். ஒரு பெருத்த கழுத்து இருக்கக்கூடிய ஆள், தந்திரமாக பேசக்கூடிய ஆள், மற்றவங்களோட தந்திரம் உங்ககிட்ட உபயோகமே படாது, சல்லி ஆயிடும். கௌரவம், தர்ம சிந்தனை, ஆணவமும் கொஞ்சம் இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம லக்னக்காரர்கள். கிரியேட்டிவான மைண்டு இருக்கிறதுனால எதுலேயுமே ஒரு திருப்தி இருக்காது. அடுத்தடுத்த நிலைகளை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினைச்சது ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், எப்போவுமே நீங்கள் வந்து சூடான உணவு தான் விரும்புவீங்க, சூடான உணவு தான் சாப்பிடுவீங்க. இந்த குக்கர்லேருந்து வடித்து அப்படியே கொட்டி சாப்பிட்ற ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்ம லக்னக்காரங்க. சரி, நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு இடம்ன்றது எப்படி இருக்கும்? மலை சார்ந்த ஒரு பிரசித்தி பெற்ற இடத்துல தான் நீங்கள் வசிப்பீங்க. அரசாங்க கட்டிடம் இல்லை ஒரு மதம் சார்ந்த இடம் உங்கள் வீட்டு பக்கத்தில், நீங்கள் இருக்கிற இடம் பக்கத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு துர்நாற்றம் உங்கள் வீட்டை சுற்றி இல்லை இருக்கிற இடத்துல ஒரு துர்நாற்றம் அடிக்கடி வீசும், இல்லை வீசிக்கிட்டே இருக்கும். நிறம் மாறிய இடங்கள், சுடுகாடு அருகிலும் உங்கள் வசிப்பிடம் இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு பொதுவாகவே ரெண்டு குலதெய்வம், அதில் எது குலதெய்வம் அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு. அந்த குலதெய்வத்தோட ஒன்றில் வந்து பலி கொடுக்கக்கூடிய குலதெய்வமும் கண்டிப்பாக உண்டு. பிராமணர்கள் பூஜை செய்யக்கூடிய குலதெய்வம் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய பெற்றோர்கள் பூர்வீக ஆட்களுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்தடுத்து பூஜைகளை மேற்படி செஞ்சு எடுத்துகிட்டு வரக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இந்த கோவிலில் இல்லை அங்கே ஒரு சங்கம் இருக்கக்கூடிய சங்கு சங்கம் ட்ரஸ்ட்டு இதிலெல்லாம் பொறுப்பு வகிக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம லக்னக்காரர்களாக இருப்பாங்க. சரி, உங்களுடைய குடும்பத்தை பற்றி பார்க்கலாம். குடும்பம், குடும்ப நபர்கள் எப்படி அமையும் அப்படின்றத பார்க்கலாம். சரி, உங்களுடைய குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெயர் சொல்லக்கூடிய பெரிய குடும்பமாக அது அமைஞ்சிருக்கும். காதல் திருமணம் உள்ள குடும்பம், பூர்வீகத்தை விட்டவர், பூர்வீகத்தை விட்டு வந்து நீங்கள் விலகி வந்திருக்கணும். உங்கள் குடும்பம், உங்கள் மூதாதையர்களும் வந்திருக்கணும், இல்லை நீங்கள் அட்லீஸ்ட் உங்கள் அப்பா அம்மா உங்களுடைய பூர்வீகத்தை விட்டு நகர்ந்து வெளியில் வேற இடத்துல இடம் பெயர்ந்திருப்பீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய தாய் வழி தாத்தா கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுடைய அப்பத்தா, அப்பாவுடைய அம்மா, பாட்டி, அவங்கள வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுடைய தந்தை வழியில் வந்து ரெண்டு திருமணம் ஆனவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. தாய் வழியில் வந்து ஆடு மாடு வளர்த்தவர்களாக இருப்பாங்க. தந்தைக்கு கடன், சொத்து சார்ந்த கடன் கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த சொத்தை விட்டு கொடுத்தவராக கூட உங்களுடைய தந்தை இருந்திருப்பார். மூத்த சகோதரி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் பெரும்பாலும் உங்களுடைய அப்பாவுக்கு, தந்தைக்கு ஆகாதவராக தான் இருப்பீங்க. நெருப்பு வழிபாடு வந்து நல்லது. தந்தைக்கு பதவி தானாக தேடி வரும். சரி, இப்போ உங்களுடைய கல்வி நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ஆரம்ப கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கூல் டேஸ், பள்ளி பருவம். இந்த பள்ளி பருவத்தில் வந்து நீங்கள் ஒரு தடை தாண்டி தான் உங்களுடைய பள்ளி கல்வியை நீங்கள் முடிக்கணும். இன்ஜினியரிங் உயர்கல்வி வந்து தடையின்றி நீங்கள் முடிச்சிடுவீங்க, கண்டிப்பாக உண்டு. அதை தடையின்றியும் நீங்கள் முயற்சி முடிச்சிடுவீங்க.
இந்த எழுத்து, கவிதை, கட்டுரை இதிலெல்லாம் வந்து சிறப்பு வாய்ந்து ஒரு ப வந்து ஒரு பரிசு பெறுற அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நுட்பமான அறிவு அதில் இருக்கும். சரி, உங்களுடைய வேலை, தொழில், பணப்புழக்கம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சரி, உங்களுக்கு எப்போவுமே ரெண்டு தொழில் ரெண்டு வருமானம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அமைச்சிக்கிறதும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்போவுமே என்னதான் தொழில் இருந்தாலுமே உத்தியோகம் பார்க்கிற மனநிலை தான் இருக்கும். வேலைக்கு போயிட்டா நிம்மதியாக இருக்கும்பா, ஒரு சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள். இந்த எழுத்து, இசை, கவிதை இதன் மூலியமாகவும் உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதனால உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக உண்டு. முதல்ல ஒரு தொழில் ஆரம்பித்து அங்கேருந்து ரெண்டாவது தொழிலுக்கு நீங்கள் மைக்ரேட் ஆகி போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். உங்களுடைய கூட பிறந்தவர்கள் தலையீடுன்றது அதில் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வாடகை வருமானம், ஏதோ ஒரு விதத்தில் வாடகை வருமானம், அது வீட்டு வாடகையாக இருக்கலாம், இல்லை கடை வாடகையாக இருக்கலாம், நில வாடகையாக இருக்கலாம். இந்த மாதிரி வாடகை வருமானம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். பேச்சு சார்ந்த தொழில், அப்புறம் கைகளால் செய்யக்கூடிய தொழில், அதாவது இந்த டைப்பிங், டிடிபி ஒர்க்கு, கமிஷன் வரா மாதிரி ஒரு தொழில், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான தொழிலாக கண்டிப்பாக அமையும். லக்ஷ்மி கடாட்சம் புரிந்தியவர்கள் சிம்ம லக்னக்காரர்கள். பெண்களால் கொஞ்சம் விரயம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் பொதுவாகவே தாராளமாக செலவு பண்ணக்கூடியவங்க. புகழ்ச்சிக்கு மயங்கி நிறையா காசை இழந்திருப்பீங்க. உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, துணைவி, குழந்தை இது எப்படி அமையும், எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து உங்களை பிடித்த நல்ல அழகான வேலைக்கு போகக்கூடிய துணைவி துணைவி அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. காதல் உண்டு, காதல் தோல்வியும் உண்டு. சரிங்களா? காதல் திருமணம் அமையும். காதல் தோல்வி உற்றவர்கள் கண்டிப்பாக உறவுல புண்ணுன்றது அமைஞ்சிருக்கும். திருமணம் போது ஒரு சிறு பிரச்சனை அப்படின்றது வந்திருக்கும். பிற பெண்களால் உங்கள் மனைவியிடம் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் தேடி தேடி போனால் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் தானாக வந்து இந்த திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைன்றது அமைஞ்சிருக்கும். குழந்தை பாக்கியத்தில் எந்த ஒரு குறையும் உங்களுக்கு இல்லை. சரி, உங்களுக்கு வந்து தத்து புத்திர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தைய தத்தெடுத்து வாழ் வாழ்க்கை கொடுக்கறதுக்கான ஒரு யோகமும் உண்டு. குழந்தை பிறந்தவுடன் குழந்தையை பிரிந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புன்றது ஒரு சிலருக்கு அமையுது. ஒரு சிலர் வந்து குழந்தை பிறந்த உடனேயே வந்து ஒரு குடும்பத்தை பிரிஞ்சு பொது வாழ்வில் ஈடுபடுறது, இல்லைன்னா குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு வேற ஒரு நிலைக்கு போகிறது அப்படின்றது அமையுது. சிம்ம லக்னக்காரர்களுடைய சொத்து அப்படின்றது எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து வாழ்க்கையில் பதவி, சொத்து, வண்டி வாகனம் இதெல்லாம் தானாக தேடி வந்து வாழ்க்கையில் அமைஞ்சிருங்க. உங்கள் எண்ணம் எல்லாம் அது மேலேயும் இருக்கும்.
எப்பவும் நமக்கு ஒரு நல்ல பதவியில் இருக்கணும், நம்மளுக்கு சொத்து சேரணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு. அது உங்கள் வாழ்க்கையில் வந்து தானாக அமையவும் அமையும். உங்களுக்கு வந்து கடன் இருந்து கொண்டே இருக்கும், ஆனால் அதை அடைக்கக்கூடிய சக்தியும் கடவுள் கொடுத்துட்டே இருப்பார். அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. சரி, இப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கிய நிலை அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து இந்த ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது பிளட் ப்ரெஷர், அதனால் வந்து ஹார்ட் ப்ராப்ளம், இதெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பதிமூணு வயதுலேயே வந்து ஒரு உடல்நிலை குறைபாடு, உங்களுக்கு ஒரு பெருசாக ஒரு விஷயம் நடந்து அதை வந்து அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்திருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு சர்ஜரி அப்படின்றது நடந்திருக்கும். வயிறு, இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு வலி, மலச்சிக்கல் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. சிலருக்கு வந்து இந்த சொரியாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய தோல் வியாதி, இதுவும் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குது. ஸோ முன்கூட்டியே அதுக்கான ப்ரிகாஷனரி ட்ரீட்மெண்ட்ஸ், ஒரு ப்ரிகாஷனரி மெடிசன்ஸு இல்லைன்னா ஃபுட் ஹேபிட்ஸ், இதை நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. தலைமுடி அதிகம் உதிர்றது இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு தான். இறுதி காலகட்டத்தை முன்கூட்டியே அறிஞ்சு வாழ்க்கையை நடத்துகிறவங்க சிம்ம லக்னக்காரர்கள். என்னுடைய வாழ்க்கை முடிய போகிறது அப்படின்றத முன்கூட்டியே இவங்க தெரிஞ்சுப்பாங்க. சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவனை பிடிச்சிக்கோங்க, கிரிவலம் தொடர்ந்து வாங்க. கிரிவலத்தை விட ஒரு பெரிய Pariharam உங்கள் வாழ்க்கையில் இருக்க முடியாது. சிவன் கோயிலுக்கு ஒரு கடிகாரத்தை அன்பளிப்பாக கொடுங்க. விக்ரமாதித்தனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. விக்ரமாதித்தனுடைய கதைகளை வந்து யூடியூப்லேயோ இல்லை ஸ்பாட்டிஃபைலையோ எதுலேயோ போட்டு அவருடைய கதைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரங்களாக உங்கள் வாழ்க்கையில் செயல்படுறத, மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. உணர்ந்தீங்க அப்படின்னா திரும்பி வந்து இந்த வீடியோவில் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். சரி, இப்போ உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். லக்கி டேட்ஸு, டேஸு இதெல்லாம் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணங்கள், கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்டல் சந்தன கலர், கிளியர் ஒயிட் மஞ்சள், இளம் பச்சை. ஸோ இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, Sunday, Wednesday and Thursday. Numbers, lucky numbers, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் ஐந்து, ஒன் அண்ட் ஃபைவ். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. எப்படி பயன்படுத்த முடியும்? அதிர்ஷ்ட நாட்களில் முக்கியமான விஷயங்களை, முக்கியமான முடிவுகள் எடுங்க, முக்கியமான முயற்சியை தொடங்குங்க. தொடங்கும் போது அதிர்ஷ்ட நிறங்கள் பொருந்திய க்ளோத்ஸ், உங்களுடைய உடைகளை வந்து பயன்படுத்துங்க. ஸோ உங்களுக்கு அது வந்து வெற்றியாக அமையும். இந்த மாதிரி நம்ம இந்த வீடியோவில் படிப்படியாக உங்கள் வாழ்க்கை நிலைகளை பற்றி பார்த்துருக்கோம். இதை இது வந்து ஒரு கம்ப்ளீட் உங்கள் வாழ்க்கை கைடாக வந்து இருக்கும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கோ நீங்கள் அப்போ அது வந்து வந்து போட்டு பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கால நிர்ணயம் செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், திருமணம் எப்போ நடக்கும், குழந்தை எப்போ பிறக்கும், அப்படின்ற சொத்து எப்போ அமையும், இந்த மாதிரி விஷயங்கள் கால நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள்லாம் லக்னத்திலேருந்து எந்தெந்த நிலையில் இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, கோச்சார கிரகங்களும் சுய ஜாதக கிரகங்களும் எப்படி தொடர்பு கொள்ளுது, இப்படின்ற விஷயங்களை நம்ம ஒத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இன்னும் துல்லியமாக கால நிர்ணயம் செய்து பலன்களை சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து பலனை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸை வந்து கொடுப்போம். ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்கள், உங்கள் சுய ஜாதக பலன்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்களுடைய சேவையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோககரமாக இருந்தது அப்படின்னா தயவு செய்து லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் நிறையா நாங்கள் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நிறையா நாங்கள் வருங்காலங்களில் இந்த சேனலில் போடுவோம். அது உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சிம்ம லக்னக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலில் சிம்ம லக்னம் மட்டும் இல்லை, பன்னெண்டு லக்னங்களுக்கும் பூரண பலன்கள், பொது பலன்கள் நம்ம பேசியிருக்கோம். அதனுடைய லிங்க்கு நான் இங்கே தரேன். உங்களுடைய குடும்ப நபர்களுக்கும் நண்பர்களுக்கும் இருக்கக்கூடிய லக்ன பலன்களை நீங்கள் அங்கேருந்து பார்த்துக்கலாம். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.